Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். tiruvallur மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். முதல் முறையாக நம்ம tiruvallur ல மல்டிப்ளெக்ஸ் வரப்போகுது. நீங்கள் tiruvallur மற்றும் tiruvallur சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக துளசி தியேட்டரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது அந்த தியேட்டரை தான் marvel movie max மல்டிப்ளெக்ஸாக மாற்றிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் tiruvallur ல மொத்தம் ஆறு சினிமா தியேட்டர்கள் இருந்தது. சென்னை சில்க்ஸ்க்கு எதிரில் இருக்க மீரா தியேட்டர் தற்போது பயன்பாட்டில் இல்லை. இப்போ அக்ஷயா ஹோட்டல் இருந்த இடத்துல இருந்த பாபு தியேட்டர், tiruvallur பஜாரில் இருந்த லக்ஷ்மி தியேட்டர், இப்போ ராக்கி தியேட்டர் இருக்கிற இடத்துல இருந்த கிருஷ்ணா தியேட்டர், மொத்தமாக புதுப்பொலிவுடன் மாறி இருக்க மணவாள் நகர் வெங்கடேஸ்வரா தியேட்டர். இப்போ நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அதே பிரமிப்போடு இருக்கும் துளசி தியேட்டர். இப்போ கரண்ட்டில் இருக்கிறது நாலு தியேட்டர்ஸ்: துளசி, ரோஜா, ராக்கி சினிமாஸில் screen one, screen two, Venkateswara. Thulasi theatre ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை அதே கம்பீரத்துடன் காட்சியளிக்கிறது. கிட்டத்தட்ட tiruvallur மக்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவே இந்த தியேட்டர் இருந்து வருகிறது. ரஜினி, கமல், விஜய், அஜித் என பல முன்னணி நடிகர்களின் திரைப்படங்கள் இங்குதான் வெளியாகும். எஃப்டிஎஃப்எஸ் காட்சிகளுக்காக அதிகாலை நான்கு மணியிலிருந்து கூட்டம் அலைமோதும். இரவு முழுவதும் தியேட்டரிலேயே தங்கியிருந்து பேனர் போஸ்டர் ஒட்டினவங்களும் டிக்கெட்டுக்காக காத்திருந்தவர்களும் உண்டு. பல ரசிகர்கள் தங்கள் நடிகர்களின் படங்களுக்கு கட் அவுட் வைத்து பால் அபிஷேகம் செய்து பிளக்ஸ் பேனர் வைத்து திருவிழா போல் கொண்டாடிய இடம். இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டப்படாத போது இந்த திரையரங்கு எதிரில் எப்போதும் வாகன நெரிசல் இருக்கும். கட்டி முடித்த பின்னும் மேம்பாலத்தில் வாகன நெரிசல் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு கூட்டம் அலைமோதும். இந்த திரையரங்கில் பல படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடி ரசிகர்களின் பேராதரவை பெற்றுள்ளன. tiruvallur சுற்றியிருக்கும் அனைத்து பகுதி மக்களுக்கும் இந்த தியேட்டர் தான் பிரபலம். tiruvallur ரயில் நிலையத்திற்கு மிக அருகில் உள்ளதால் அனைத்து பகுதி மக்களும் எளிதாக வந்து செல்ல முடிந்தது. காலப்போக்கில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் தியேட்டர்களில் D T S, CinemaScope, seventy M M என நவீனம் புகுந்த நிலையில் இவர்களும் அவ்வப்போது மாற்றங்கள் கொண்டு வந்தனர். பிறகு துளசி தியேட்டர் நிறுவனத்தால் அதன் அருகிலேயே ரோஜா என்ற புதிய நவீன திரையரங்கு உருவாக்கப்பட்டது. இருந்தாலும் மல்டிபிளெக்ஸ் கலாச்சாரம் வந்தவுடன் இந்த மாதிரியான திரையரங்குகளின் மவுசு குறைய தொடங்கியது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக இந்த தியேட்டர் மூடப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு வந்தது. தற்போது இது மார்வல் மூவி மேக்ஸின் மல்டிபிளெக்ஸாக மாறியுள்ளது.
மூன்று ஸ்கிரீன்கள், four K R G B laser projection, Dolby Atmos, food court, play zone ஆகிய சிறப்பு அம்சங்கள் இதில் அடங்கியுள்ளது. சமீபத்தில் இந்த மல்டிபிளெக்ஸில் வேலையாட்களுக்கான வாக்கின் இன்டர்வியூகளும் நடைபெற்று வருகிறது. அசுர வேகத்தில் வளர்ச்சியடைந்து வரும் திருவள்ளூரில் ஒரு ஷாப்பிங் மால் கூட இல்லை என்ற குறை இன்றளவும் இருந்து வருகிறது. இன்னும் சென்னைக்கு தான் சென்று வர வேண்டியுள்ளது. பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாத திருவள்ளூரில் இந்த மல்டிபிளெக்ஸ் சிறந்த இடமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் இது பயன்பாட்டிற்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய காலகட்டத்தில் திருவள்ளூரின் அடையாளமாக இருந்த இந்த திரையரங்கம் மீண்டும் நவீன காலத்தின் அடையாளமாக மாறப்போகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க இந்த தியேட்டர்ல பார்த்த படங்கள் மறக்க முடியாத நினைவுகளை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. திருவள்ளூர்ல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.